தமிழ் வணக்கம். ஹிந்தி தெரியாது போடா. இந்த ஹேஷ்டேக் திருப்பி ட்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு அரசுக்கு சேர வேண்டிய 2000 கோடி நிதியை கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது, அதை ஒன்றிய அரசு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு இல்லாம மும்மொழி கொள்கையை நீங்க ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதி தருவோம்னு சொல்லி ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. அவங்க விருப்ப மொழியை தானே படிக்க சொல்றாங்க, ஹிந்தி படிக்க சொல்லி சொல்லவே இல்லையே. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ரெண்டு லாங்குவேஜை வந்து நம்ம தமிழும் ஆங்கிலமும் செலக்ட் பண்ணிடுறோம்னே வச்சுக்கிட்டாலும் மூன்றாவது மொழியா நம்ம எதை தேர்ந்தெடுக்க போறோம்? இப்ப தாண்டிட்டாலே, தமிழ்நாடு தாண்டிட்டாலே உங்களுக்கு ஹிந்தி தேவைப்படும், ஹிந்தி தேவைப்படும், ஹிந்தி தேவைப்படும்னு இவங்க ஃபுல்லா மார்க்கெட்டிங் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம நம்ம குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியா ஹிந்தியை தான் தேர்ந்தெடுப்போம். நம்ம ரயில் நிலையங்கள்லயோ தபால் நிலையங்கள்லயோ இல்ல பேங்க்லயோ போனோம்னா அங்க ஹிந்தியில தான் இருக்கு, ஹிந்தி பேசுறவங்க தான் இருக்காங்க, நமக்கு அது புரிய மாட்டேங்குதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. இதுல அதற்கான நடத்தப்படுற தேர்வுகளுமே ஹிந்தியில வைக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும்போது இப்ப நம்ம ஹிந்தியும் கத்துக்கிட்டோம். அப்ப என்ன ஆகும்னா, உங்களுக்கு தான் ஆல்ரெடி ஹிந்தி தெரியுமே, அப்ப அலுவல் மொழியா ஹிந்தி இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு ஹிந்தியை உள்ள கொண்டு வருவாங்க. அப்போ போய் நின்று அதுக்காக போராடுறதுக்கு, இன்னொரு மொழி போர் நடத்துறதுக்கும் நம்ம ஒன்றும் நடராசரோ தாளமுத்துவோ சின்னசாமியே கிடையாது. நம்மளே சினிமாவை பார்த்து வளர்ந்த ஒரு பலவீனமான ஜென்ரேஷன் தானே நம்ம. ஹிந்தி கத்துக்கவே கூடாதுன்னு சொல்றியா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. நம்ம ஹிந்தி கத்துக்கலாம், மலையாளம் கத்துக்கலாம், கன்னடம் கத்துக்கலாம், தெலுங்கு கத்துக்கலாம், துளு கத்துக்கலாம். நமக்கு தேவை, நமக்கு அலுவலுக்கு தேவை, இல்லை நமக்கு வேலைக்கு தேவைன்னா நம்ம இதுல எந்த மொழியை வேணா கத்துக்கலாம். ஆனா இந்த மொழியை தான் நீ கத்துக்கணும்னு சொல்றதை நம்மளால ஏத்துக்க முடியாது. இங்க ஒண்ணு சொல்றேன், மொழினா இனிக்கணியா போட்டு திணிக்க கூடாது.